திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வளமாகவும் நலமாகவும் சீரோடும் சிறப்போடும் வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். சிவாய நம ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதுங்கள். அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு கூறுகிறேன், வறுமை நீங்கும், செழுமை ஓங்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று முதலாம் திருமுறையிலே திருவேணுபுரம் என்னும் திருத்தலத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சீர்காழியினுடைய 12 பேர்களிலே ஒன்று திருவேணுபுரம் என்பது. திருச்சிற்றம்பலம். மயிலையிலே பூம்பாவையை உயிர்ப்பித்த பிள்ளையார் திருவான்மியூர், திருவிடைச்சுரம், திருக்கழுக்குன்றம், அச்சிறுபாக்கம், அரசிலி, புறவர், பனங்காட்டூர் ஆகிய தலங்களையெல்லாம் வழிபட்டு நல்ல தவமுடைய குழாத்தோடு ஆனந்த நடராஜ ஞான நடனம் செய்யும் தில்லையம்பதியினுடைய எல்லையை வணங்கிக் கொண்டு திருக்கழுமலம் சென்றடைந்து சீர்காழி பதியை தூரத்தே கண்டதும் பல்லக்கை விட்டு இறங்கி வண்டார் குழல் அறிவை பதிகத்தினுடைய தலைப்பு தொடக்கம். இந்த பதிகத்திலே அதாவது வேணுபுரம் 9வது பதிகம், 4வது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்கணும். தக்கந்தன சிரம் ஒன்றினை, தக்கந்தன சிரம் ஒன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம்மின்னோர் பெருமான் ஊர். பக்கம் பல மயில் ஆடிட, பக்கம் பல மயில் ஆடிட மேகம் முழவதிர மிக்கம் அது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. தக்கனது தலையை வீரபத்திர கடவுளை கொண்டு அறியும்படி செய்தார் நம்பெருமான் சிவபெருமான். பிழையை உணர்ந்து அவன் வேண்டினான். அவனுக்கு மிகுதியான வரங்கள் பலவற்றையும் அளித்தருளினார். எப்பொழுதுமே சுவாமியிடத்தில் நம்முடைய பிழையை உணர்ந்து மன்னிப்பு கேட்டோம்னா அவர் உடனே அது மன்னிப்பதோடு இல்லை, அடுத்தபடி உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்பார் சுவாமி. அதான் மன்னித்த பிறகு உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்பார். அப்படி கேட்டதும் பிழையை உணர்ந்து கேட்டான் தக்கன். அதனால வரங்கள் பலவற்றை அளித்தருளிய வானோர் தலைவன் யாரு? சிவபெருமான். விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவர் யாரு? நம்பெருமான் சிவபெருமான். அவனுடைய ஊர் மேகங்கள் முழவாக ஒலிக்கிறது. மத்தளம் முழவு. மேகங்கள் முழவாக ஒலிக்க நான்கு புறங்களும் மயில்கள் ஆடுகின்றன. மயில்கள் ஆடுகின்ற நேரத்திலே மத்தளங்கள் ஒலிக்கு ஏற்ப மயில்கள் ஆடுகின்றன. மிகுதியான தேனை வண்டுகள் அருந்துகின்ற வளம், மிக்க தேனை உண்டுகிறது வண்டுகள். அப்படிப்பட்ட வண்டுகள் சூழ்ந்திருக்கிற பொழில்கள் சூழ்ந்த வேணுபுரம் என்பது ஒன்று. தக்கன் தனசிரம், தக்கன் தலை, அ என்பது அகரம், இரண்டாவது வழி சாரி. தக்கன், தக்கன் தலை அறிவித்து என்பது தானே அறியல. சில வேளைகளில் தானே போகணும்னு அவசியம் இல்லை, அவன் ஆள் அனுப்பிச்சா போதும். உடனே பார்த்தாரு வீரபத்திரனே, நீ போய் போய் அவனுடைய தலையை கொண்டு வா. தக்கன் அந்த வீரபத்திர கடவுளை கொண்டு வெட்டி விட்டார். பாடலை மீண்டும் பார்ப்போம்.
தக்கந்தன சிரம் ஒன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமான் ஊர். பக்கம் பல மயிலாடிட, பக்கம் பல, பக்கம்னா இங்கே 4 பக்கங்கள்லையும் சரி, பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவாகிற மிக்க மது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமான்.